Manimegalai-க்கு Priyanka செஞ்ச மாபெரும் உதவி, பிறந்த நாளுக்கு கிடைத்த பரிசு, இந்த மாதிரி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ Manimegalai-யை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய லட்சியத்துக்காக போராடி ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல இன்னல்களை சந்திச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் எப்படியாச்சும் சிறந்த தொகுப்பாளனியாக பெயர் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி விஜய் டிவியில் கட்டெரும்பாக தெரிஞ்சுட்டு வந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு அப்படி எதுவுமே பெருசாக வாய்ப்பு கிடைக்காம கோமாளியாக தான் வந்தாங்க. அந்த நேரத்தில் தான் Manimegalai-க்கு CookWithComali சீசன் ஐந்தாவது நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குற வாய்ப்பு வந்துச்சு. ஆனால் அப்படி வந்தப்போ அதில் போட்டியாளராக பங்கு பெற்ற Priyanka-வுக்கும் Manimegalai-க்கும் சண்டை வந்துருச்சு. இதனால் சேனல் தரப்புல இருந்தும் Priyanka-வுக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. உடனே எனக்கு இந்த சேனலும் வேண்டாம் நிகழ்ச்சியும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி மனசு வெறுத்து போய் மணிமேகலை விஜய் டிவியிலிருந்து விலகிட்டாங்க. அப்போது Priyanka-வோட ஏற்பட்ட சண்டையினால தான் மணிமேகலை வந்துட்டு இப்போ தன்னால் ந நினச்சதை வந்துட்டு சாதிக்க முடிஞ்சிருக்குது. அதாவது ஒருத்தவங்களுக்கு திறமை இருந்துச்சு அப்படின்னா எங்கே போனாலுமே பழிச்சிக்கலாம். அதே போல தான் மணிமேகலை விஜய் டிவியிலிருந்து வந்தாலும் ஜீ தமிழுக்கு போனதுக்கு அப்புறமா அவங்களுடைய திறமையை காமிச்சு டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியில் இப்போ சிறப்பாக தொகுத்து வழங்கிட்டு வராங்க. இதில் இவங்களுக்கு ஏகப்பட்ட ரசிகர்களும் நடுவர்களுமே பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மணிமேகலையினுடைய பிறந்த நாளை ஒட்டி ஸ்னேகா அவங்களுடைய அன்பை தெரிவிக்கிற விதமாக ஒரு புடவை ஒன்றை பரிசாக கொடுத்துருக்குறாங்க Manimegalai-க்கு. அத்தோட வரலட்சுமி சரத்குமார் பார்த்தீங்கன்னா Manimegalai-க்கு பிடிச்ச மாதிரியான ஒரு கண்ணாடி ஒன்றை கிஃப்டாக கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி டான்ஸ் மாஸ்டர் பாபா பாஸ்கர் பார்த்தீங்கன்னா Manimegalai-க்கு சீக்கிரமாகவே குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிரார்த்தனை பண்ணி ஒரு தொட்டிலையும் வாங்கி கொடுத்துருக்கிறாரு. அத்தோட சேனல் தரப்புல இருந்துமே அவங்களுக்கு பல பரிசுகளை கொடுத்து Manimegalai-யை ஆனந்தத்தில் தள்ளி விட்டுட்டாங்க. இதெல்லாமே பார்க்கும்போது விஜய் டிவியை மணிமேகலை மிஸ் பண்ணாலும் ஜீ தமிழில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய உயரத்தை அடைஞ்சிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து அவங்களுடைய திறமையை வச்சு அடுத்தடுத்து முன்னேறி லட்சியத்தை அடையணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ Manimegalai-யுடைய பிறந்தநாளுக்கு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் பலருமே வாழ்த்து தெரிவிச்சிட்டு வராங்க. ஸோ எனவே நம்முடைய சேனல் சார்பாகவும் Manimegalai-க்கு பிலேட்டட் பர்த்டே விஷஸ்.